Dear parents, உங்கள் பிள்ளைங்க மார்க்ஸ் எடுக்க மாட்றாங்க அப்படின்னு பயங்கர கவலையோடு நீங்கள் இருக்கீங்களா? அதனால் ஒரு பெரிய ஸ்கூலில் நான் கொண்டு போய் சேர்க்கணும், அப்போ தான் என் பிள்ளைக்கு மார்க்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பேரண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்க. இப்போ அவனுக்கு எது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும்? மேத்ஸா, சயின்ஸா, சோஷியலா, இங்கிலீஷா, தமிழா? ஆன்சர் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ரீசன் என்ன? அவரோட மீடியம் ஆஃப் லேர்னிங் இங்கிலீஷ் தான். அவன் கற்றுக்க வேண்டியது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது. சோஷியல் ஸ்டடீஸில் மார்க்ஸ் வரல, சயின்ஸில் மார்க்ஸ் வரல, மேத்ஸில் மார்க் வரல, இங்கிலீஷில் வரல. காரணம் என்னென்னா அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல. அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு, உங்கள் கிட்டுக்கு, உங்கள் சன்னுக்கோ டாட்டருக்கோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கிலீஷை முதல்ல சொல்லிக் கொடுக்கணும். இங்கிலீஷ் வொக்காபுலரி பிள்ளைங்களுக்கு தெரியணும், இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தெரியணும், சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தெரியணும், புரியணும். புரியாததுனால தான் மெமரைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, மெமரைஸ் பண்ண முடியல, மார்க்ஸ் கம்மியாகுது. இதுதான் பேரண்ட்ஸ் ரீசனே. இதை நீங்கள் புரிஞ்சு அந்த இங்கிலீஷ் ப்ராப்ளமை இம்மீடியட்டாக சால்வ் பண்ணணும். அதுக்கு I am ready to help you. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 1-to-1 counselling, free counselling, free டிஸ்கஷனுக்கு book பண்ணுங்கள். உங்களோட பிள்ளைங்களோட சேர்ந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். உண்மையிலே எது ப்ராப்ளம்னு கண்டுபிடிப்போம், டெவலப் பண்ணுவோம். உங்களோட அகாடமிக்ஸ்லையும் லைஃப்லையும் அவங்க முன்னேற நம்ம யூஸ் பண்ணுவோம், அவங்க முன்னேற நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். Thank you my dear parents. Take action immediately.